தமிழகத்தில் முதல் முறையாக கிருஷ்ணகிரியில் அரசு சார்பில் நடைபெற்ற விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு எண்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி பதினோரு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி தேர்தல் வாக்குறுதிகள் மட்டுமின்றி சொல்லாதது பல்வேறு திட்டங்களை இந்த அரசு செய்துள்ளது. ஆகையால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணி கட்சி ஆதரவோடு மிகப்பெரிய வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி பிடிக்கும் என்று குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் தமிழக அரசு சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு வருகை தந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காவல்துறையினரின் மரியாதையை ஏற்றுக்கொண்டு விழா மேடை அருகில் அமைக்கப்பட்டு அரசு துறை சார்ந்த சிறப்பு அரங்குகளை பார்வையிட்டார். பின்னர் விழா மேடையில் இருந்தபடியே ஆயிரத்தி நூத்தி பதினான்கு புதிய திட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்ட பணிகளையும் துவங்கி வைத்தார். தொடர்ந்து வருவாய்த்துறை மூலம் தமிழகத்தில் முதல் முறையாக கிருஷ்ணகிரியில் எண்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி பதினோரு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பேட்டரி மூலம் இயக்கக்கூடிய மூன்று சக்கர வாகனம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் முதல்வர் வழங்கி விழா பேருரையாற்றிய போது தேர்தல் வாக்குறுதிகள் மட்டுமின்றி சொல்லாத பல்வேறு திட்டங்களும் இந்த ஆட்சியில் செய்துள்ளோம். ஆகையால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணி கட்சி ஆதரவோடு மிகப்பெரிய வெற்றி பெற்று மீண்டும் திமுக ஆட்சி பிடிக்கும் என்று குறிப்பிட்டார். மேலும் இந்த விழாவில் தமிழக உணவுத்துறை அமைச்சர் ஆர் ஆர் சக்கரபாணி, காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத், சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ், தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவினை தொடர்ந்து தமிழக முதல்வர் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மதியழகன் வீட்டுக்கு சென்று முதல்வர் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மதியழகன் அவர்களின் தாயார் வயது முப்பின் காரணமாக காலமானதை தொடர்ந்து அவரது திருவுருவ படத்தினை தமிழக முதல்வர் திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அங்கு இருந்து தமிழக முதல்வர் சிறப்பு விமானம் மூலமாக சென்னை சென்றார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ, கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத், ஓசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன், வேப்பனஹள்ளி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன், இளைஞரணி அமைப்பாளர் பாத்துக்கோட்டை சீனிவாசன் உட்பட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.